அடாவடித்தனமான ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை நிகழ்வுகளை எல்லாம் நிறுத்த வேண்டியும் தமிழீழ விடுதலை புலிகளுடன் பேச்சுவார்த்தைக்கு செல்ல வேண்டும் என்ற அடிப்படையிலும் பிரதான இரண்டு கோரிக்கைகளை முன்வைத்து சாகும் வரையான உண்ணாவிரதத்தை இந்த உலக வரலாற்றிலேயே ஒரு தாய் ஒரு பெண் சாகும் வரையான உண்ணாவிரத போராட்டத்தை தன்னுடைய இனத்துக்காக, தன்னுடைய தேசத்துக்காக, இன விடுதலைக்காக மேற்கொண்டு உயிரை தியாகம் செய்த வரலாறு எங்களுடைய தமிழீழ மண்ணிலேயே நடைபெற்றிருக்கிறது. அந்த அப்படியான மிக உன்னதமான அந்த தியாகத்தை எங்களுக்கு நடாத்தி எங்களுடைய இன விடுதலை பயணத்திலே தன்னுடைய சுயநலம் இல்லாத அந்நியர்களை எல்லாம் ஒருங்கிணைத்து, குறிப்பாக கிழக்கிலே அன்னையர் முன்னணி ஊடாக பல இன விடுதலை செயற்பாடுகளை மேற்கொண்டிருந்திருக்கக்கூடிய அன்னையானவர் சாகும் வரை உண்ணாவிரதம் என்ற அடிப்படையிலே நீர் மட்டும் அருந்திக் கொண்டு 30 நாட்கள் கடும் தவம் செய்திருந்த அந்த நினைவேந்தலை இன்று நாங்கள் தமிழர்களாக நினைவேந்திக் கொண்டிருக்கிறோம். அவர்களுடைய கல்லறை சமாதி அமைந்திருக்கின்ற இடத்திலே இங்கே ஈழத்தமிழர்களாக அனைவரும் ஒன்று சேர்ந்து இங்கே இந்த நினைவேந்தலை நடாத்தி கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே எங்களுடைய இனம் சார்ந்த விடுதலை பயணத்திலே எப்பொழுதெல்லாம் சுயநலம் மேலோங்குகிறதோ அல்லது நான் பெரியவன் என்ற எண்ணம் மேலோங்குகிறதோ அப்பொழுதெல்லாம் தியாகத்தாய் அன்னை பூபதி போன்ற தியாகிகள், தியாக தீபம் திலீபன் அண்ணா, இன்னும் ஆயிரம் ஆயிரம் மாவீரர்கள் தங்களுடைய இன்னுயிர்களை, இளமைக்கால வாழ்க்கையை, உலக விருப்பு வெறுப்புகளை துறந்து எமது தேசத்துக்காக, எமது இன விடுதலைக்காக தமிழ் தேசிய விடுதலை போராட்ட வரலாற்றிலே தங்களை ஆகுதியாக்கி இருக்கிறார்களே, அவர்களுடைய தியாகத்தை நினைக்கும் பொழுது எங்களுக்குள்ளே இருக்கின்ற சிறு சிறு எண்ணங்கள், நான் என்கின்ற அகங்காரமாக இருந்தாலும் சரி, அல்லது என்னுடைய மதம், என்னுடைய பிரதேசம், என்னுடைய கட்சி, என்னுடைய சமூகம் என்று குறுகிய வட்டங்களுக்குள்ளே சிந்திக்கின்ற சிந்தனையை விட்டொழித்து தமிழர்களாக, ஈழத்தமிழர்களாக எங்களுடைய விடுதலை பயணத்திலே நாங்கள் அனைவரும் இன்னும் வீறு கொண்டு பயணிப்போம் என்ற உறுதியைத்தான் அம்மா உங்களுக்கு நாங்கள் இன்றைய தினம் அளிக்கக்கூடியதாக இருக்கிறது.
ஒரு குடும்பத்தின் தாயாக இருந்தவர். சாதாரணமாக அவர் வாழ்ந்திருந்தால் அவருடைய பிள்ளைகளுக்கு மாத்திரம்தான் தாயாக இருந்திருப்பார். ஆனால் அந்த நிலைமையை மாற்றி அவர் தன்னுடைய இனத்திற்காக வாழ நினைத்திருந்தார், இனத்திற்காக தனது உயிரை விட நினைத்திருந்தார். அந்த வகையில் ஒரு குடும்பத்தின் தாயாக இருக்க வேண்டிய அன்னை பூபதியார் இன்று தமிழ் இனத்தின் தாயாக மாறியிருக்கின்றார். அதனால் தான் இன்று பலரும் இந்த இடத்தில் வந்து கூடியிருக்கின்றார்கள். ஆகவே தியாகம் என்பது சுயநலமற்றது. தன்னுடைய பிள்ளைகளுக்காக மாத்திரம் அவர் வாழ்ந்திருந்தால் இன்றும் அவர் வாழ்ந்திருக்க கூடும். ஆனால் தனது பிள்ளைகளை மாத்திரம் கருத்தில் கொள்ளாமல் எமது இனம் மிகவும் சோதனைக்குள்ளாகி இருக்கின்றது, வேதனைக்குள்ளாகி இருக்கின்றது என்பதை கருத்தில் கொண்டு அந்த இனத்திற்காக வாழ நினைத்தார். இனத்திற்காக தனது உயிரை துறந்திருக்கின்றார். இதனால் அன்னை பூபதி என்று சொல்லுகின்ற அந்த வீட்டுக்குள் அடங்க வேண்டிய பெயர் இன்று உலகமெல்லாம் ஒலித்துக் கொண்டிருக்கின்றது. எனவே இந்த அன்னையார் செய்த தியாகம் என்பது சாதாரண வார்த்தைகளால் பேசிவிட்டு செல்லக்கூடிய ஒரு விடயமல்ல. அவருடைய பெருமை இன்று கடல் கடந்தும் பல நாடுகளில் அவருடைய பெயர் உச்சரிக்கப்படக்கூடிய அளவுக்கு இருந்து வருகின்றது.
இந்த நிகழ்விலேயும் கூட இன்று 36 வருடங்களை கடந்து நான் பிறக்கிறதுக்கு 3 வருடங்களுக்கு முன்பாக தாய் தன்னுடைய உயிரை தியாகம் செய்திருக்கிறார். 36 வருடங்களுக்கு பிறகும் அணி அணியாக எங்களுடைய மக்கள் திரண்டு வந்து அந்த அன்னையினுடைய தியாகத்துக்கு, அந்த தியாகத்தை மதித்து அஞ்சலி செலுத்துவதற்கு வருகை தருவதை பார்க்கும் பொழுது பெரும் மகிழ்ச்சியாகத்தான் இருக்கின்றது. உண்மையிலே நான் ஒரு அஞ்சலி நிகழ்விலே நான் நீண்ட நேரம் பேச விரும்பவில்லை. ஒரே ஒரு கருத்தை மட்டும்தான் நான் இந்த இடத்திலே பதிவு செய்யலாம் நினைக்கின்றேன். அன்று அந்த தாய் 36 வருடங்களுக்கு முன்பாக தன்னுடைய உயிரை தியாகம் செய்தது இந்த மண்ணிலே தமிழ் மக்கள் ஒரு கௌரவமான வாழ்க்கை முன்னெடுக்க வேண்டும், தமிழ் மக்களுக்கு ஒரு சிறந்த ஒரு எதிர்காலம் அமைய வேண்டும், தமிழ் மக்களுடைய அரசியல் அபிலாசைகள் பூர்த்தியாக வேண்டும் என்றதுக்காகத்தான் அந்த தாய் அன்று அந்த உயிரை தியாகம் செய்தார். இன்று நாங்கள் 36 வருடங்களை தாண்டி தமிழ் மக்களுடைய அரசியல், தமிழ் மக்களுக்கு அரசியல் தலைமைத்துவம் வழங்கும் கட்சிகள், மத தலைவர்கள், அரசியல் பிரமுகர்கள், சிவில் சமூக பிரதிநிதிகள் அனைவரும் நாங்கள் செய்யக்கூடிய அந்த தாயினுடைய ஆத்மா சாந்தி அடைவதற்காக நாங்கள் செய்யக்கூடிய ஒரே ஒரு விடயம், அந்த தாய் முன்னெடுத்த அந்த போராட்டத்தை இந்த மக்களுடைய அரசியல் அபிலாசைகளை பூர்த்தி செய்ய வேண்டும், பூர்த்தி அடைய வேண்டும் என்று செய்த அந்த தியாகத்தை நாங்கள் அந்த தியாகத்தை மதிக்கிறதாக இருந்தால், அந்த தியாகத்துக்காக ஒரு அர்த்தம் இருக்கிறதாக இருந்தால், இந்த நாட்டிலே தமிழ் மக்களுக்கு ஒரு நிரந்தரமான ஒரு அரசியல் தீர்வு அமைத்து கொடுக்கிறது தான் எங்கள் அனைவருக்கும் இருக்கும் பொறுப்பு, எங்கள் அனைவருக்கும் இருக்கும் கடமை. அந்த வகையிலே இந்த வருடமானது நான் நினைக்கின்றேன் மீண்டும் ஒரு சந்தர்ப்பம் தமிழ் மக்கள் ஆகிய எங்களுக்கு மீண்டும் ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும். 5 வருடங்களுக்கு ஒருக்காக எங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் வரும். அதுதான் இந்த நாட்டிலே நடக்கும் தேர்தல்கள். அந்த வகையிலே இந்த வருடம் ஜனாதிபதி தேர்தல் ஒன்று நடைபெற இருக்கின்றது. இந்த ஜனாதிபதி தேர்தல் ஒன்று நடைபெறும் காலப்பகுதிகளிலே தமிழ் மக்களுக்கு ஒரு சந்தர்ப்பம், தமிழ் மக்களுடைய தேவை, தமிழ் மக்களுடைய வாக்குகள், தமிழ் மக்களுடைய அரசியல் அபிலாசைகளை பற்றி பேசுவது, தமிழ் மக்களை பற்றி ஒரு சிந்திக்கிறது, இல்லாட்டி தமிழ் மக்கள் ஒரு பேசும் பொருளாக மாறுவது அரசியல் வட்டங்களிலே, அரசியல் கட்சிகளிலே, தென்னிலங்கையில் இருக்கும் அரசியல்வாதிகள், தென்னிலங்கையில் இருக்கும் கட்சிகள் தமிழ் மக்களுடைய பிரச்சனையை பற்றி பேசுவது இந்த தேர்தல், ஜனாதிபதி தேர்தல் வரும் காலப்பகுதியிலே தான். அந்த வகையிலே இந்த ஆண்டு, அது எந்த முடிவு என்று நான் சொல்ல வரவில்லை, இந்த ஆண்டு ஒரு ஜனாதிபதி தேர்தல் நடக்க இருக்கும் ஒரு ஆண்டு. ஜனாதிபதி தேர்தல் ஜனாதிபதி நடத்துவாரா இல்லையான்றது இன்னொரு விடயம். ஜனாதிபதி தேர்தல் அவ்வாறு நடக்குமாக இருந்தால் இந்த தமிழ் மக்களுடைய அரசியல் அபிலாசைகளை பூர்த்தி செய்யக்கூடிய வகையான முடிவுகள் தமிழ் அரசியல் கட்சிகள், தமிழ் மக்களை அரசியல் ரீதியாக வழிநடத்தும் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து எடுக்க வேண்டும் என்றதுதான் நாங்கள் எடுக்கிறது தான் நாங்கள் இந்த தாயினுடைய ஆத்மா சாந்தி அடைவதற்கு 36 வருடங்களுக்கு பின்பும் அந்த தாயினுடைய தியாகத்துக்காக நாங்கள் செய்யக்கூடிய ஒரு விடயம். அந்த வகையிலே இந்த வருடத்திலே நாங்கள் அனைவரும் தமிழ் மக்கள் ஒரு சிறந்த முடிவை நாங்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து எடுக்க வேண்டும் என்ற செய்தியை சொல்லி, எனக்கும் இந்த இடத்திலே சந்தர்ப்பம் பேசுவதற்கு சந்தர்ப்பம் தந்த அன்னை பூபதி அம்மாவுடைய இந்த நினைவேந்தல் நிகழ்வை ஏற்பாடு செய்யும் இந்த ஏற்பாடு குழுவினருக்கு நன்றி சொல்லி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன்.
எங்கள் நாட்டுக்கு வந்த காடையர்களினால் கன்னியர்களின் கற்புகள் சூறையாடப்பட்ட போது அதிலே கவலையுற்று அன்னையர்களாக ஒன்றிணைந்து அன்னையர் முன்னணியாகி அதன் மூலம் எமது மக்களின் உரிமைக்காக குரல் கொடுத்து தன்னுயிரை தியாகம் செய்த அன்னை பூபதியின் 36வது ஆண்டு நிகழ்விலே நாங்கள் கலந்து கொண்டிருக்கின்றோம். உண்மையிலே இந்திய நாடு இங்கு பலரும் கூறியது போன்று அகிம்சையை முன்னிறுத்திய நாடு, அகிம்சையின் மூலம் சுதந்திரம் பெற்ற நாடு. ஆனால் அந்த நாடே ஈழ நாட்டில் ஒரு அன்னை இந்திய நாட்டுக்கு எதிராக, அதாவது இந்திய நாட்டிடம் ஈழ மக்களின் உரிமையை பாதுகாக்க வேண்டி வேண்டுதல் செய்து உண்ணாவிரதம் இருந்தபோது இந்திய நாடு அதை திரும்பி பார்க்காமல் இருந்தது மிகவும் கவலைக்குரிய விடயமாகும். ஆனால் இன்று அன்னை தனது தியாகத்தின் மூலம் 36 ஆண்டுகளை நிறைவு செய்திருந்த காலமாக இருந்தாலும் இந்திய நாடு எங்களுக்கு அருகில் இருக்கின்ற நாடு என்ற வகையில் தன் கடமையிலிருந்து மாற முடியாத நிலையில் இருந்து கொண்டிருப்பதை நாங்கள் இந்த நிலையிலே நினைவுபடுத்த வேண்டியவர்களாக இருக்கின்றோம். ஆகவே இந்திய நாட்டிற்கு பெரும் பங்கு இருக்கின்றது. உங்கள் நாட்டிலிருந்து வந்த அமைதி காக்கும் படை எங்கள் நாட்டில் இனப்படுகொலையை மேற்கொண்டது என்பதற்கு ஒரு பெரும் ஆதாரமாக அன்னை பூபதியின் தியாகம் அமைந்திருக்கின்றது. அதையாவது உணர்ந்து நீங்கள் இந்த நாட்டிலே நீண்ட காலமாக தங்களது உரிமையான அபிலாசைக்காக பல தியாகங்களை அகிம்சை ரீதியாகவும் ஆயுத ரீதியாகவும் மேற்கொண்டு இந்த மண்ணிலே மடிந்திருக்கின்ற எங்கள் உறவுகளுக்கு, அவர்களின் வேண்டுதலுக்கு, அவர்களின் தியாகத்திற்கு மதிப்பளிக்கக்கூடியதாக தமிழ் மக்கள் இந்த மண்ணில் தலை நிமிர்ந்து வாழக்கூடியதான இந்த நாட்டில் நியாயமான சமஷ்டி முறையிலான அரசியல் தீர்வை பெற்றுக் கொடுக்கும் பெரும் கடமைப்பாங்கு இந்திய நாட்டுக்கு இருக்கின்றது. அதை இந்திய நாடு உணர வேண்டும்.